அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கிய தகவலை பார்க்க இருக்கிறோம். அதாவது இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் எதிர்நோக்கி வருகின்ற மற்றும் எதிர்நோக்கி வந்த பிரச்சனைகளுக்கு புதிதாக நியமனம் பெற்ற இந்த அரசாங்கமானது தன்னுடைய முதலாவது வரவு செலவு திட்டத்தை அமுல்படுத்தி வருகிறது. இவ்வாறாக இந்த அரசாங்கம் வந்து ஓய்வூதிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எடுத்திருக்கிற நடவடிக்கைகள், இதுவரை எடுத்த நடவடிக்கைகளை சற்று பார்ப்போம் நாங்கள். இந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கென பிரத்யேகமான பல பிரச்சனைகள் இருப்பதை ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் தற்போதைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க பல பலவிதமாக எடுத்து காட்டியிருந்தார். அதுல முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பா நீண்ட காலமாக ஓய்வூதிய நலன்கள் இல்லாமல் இருந்த ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் அந்த நேரத்தில் கதைக்கப்பட்டது. இந்த இந்த ஓய்வூதிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் வந்து தற்போது ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு சாராருக்கு இந்த நலன்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த நலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய பிரச்சனையை மூன்று கட்டங்களாக தீர்த்து வைப்பதற்கு இந்த அரசாங்கம் சர்க்குலரா அவுட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இத இந்த நலனை கொடுத்து முடிக்கிறதுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருப்பது ஒரு வகையில் ஏற்றுக்கொண்டாலும் கூட அது திருப்திகரமாக இல்லை என்பது ஓய்வூதிய நலன் பெறுவோருடைய கருத்தாக இருந்து வருகிறது. பெரிய ஒரு அதிகரிப்பு இல்லை என்று ஒரே தடவையில் இதை வழங்கியிருந்தா இவர் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கும். பெரிய ஒரு தொகை ஒவ்வொரு ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கும். ஆனால் அது அவ்வாறு நடக்கல. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் வந்து பதவியேற்ற உடனேயே ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஓய்வூதியம் பெறுவோருக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் இடைக்கால கொடுப்பன ஒன்று அவர்கள் வழங்கியிருந்தார்கள். இந்த கொடுப்பனவானது இந்த வரவு செலவு திட்டத்திலும் கூட தொடர்ந்து கொண்டு செல்லப்படுவதற்கான, அதாவது தொடர்ச்சியாக வழங்குவதற்கு தேவையான நிதியை அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதே நேரம் கடந்த அரசாங்கங்கள் கொடுப்பனவுகளாக வழங்கப்பட்ட ஆறாயிரத்து இருபத்தைந்து மற்றும் ஐயாயிரம் ஆகியவற்றை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முழுக்க வழங்குவதற்குரிய நிதியை இந்த அரசாங்கம் வந்து ஒதுக்கி இருக்கிறது. இதுவும் போற்றக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக அதற்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்தி இருபத்தைந்து பிளஸ் இன்னும் ஒரு ஐயாயிரம் இந்த கொடுப்பனவுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஆப்ஷனாக மூன்றாவதாக காணிக்கக்கூடிய விஷயம் என்னென்றா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்றுக்கு பின்பு ஓய்வு பெறுவோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசிக்கின் அடிப்படையில பென்ஷனை கொடுப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. இந்த இடத்துல தான் அரசாங்கம் பெரிய ஒரு தவறினை செய்ததாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓய்வு பெறுவோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசிக்ல இவர்கள் அதாவது அரச ஊழியர்களுடைய அடிப்படை சம்பளம், அதாவது கொடுப்பனவாக காணப்பட்டவற்றையெல்லாம் அடிப்படை சம்பளத்துல சேர்த்து விட்டுட்டு திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கொடுப்பனவுகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சம்பள அதிகரிப்பெல்லாம் நடக்க இருக்குது. இருபத்தி ஏழு பேசிக்கை கொண்டு இருபத்தைந்துக்கு இவர்கள் ஓய்வூதிய நலனை கொடுத்து விட்டார்கள். இதன் காரணமாக முரண்பாடுகள் தொடர்ச்சியாக அதிகரித்து சென்றிருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டினை இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் முன்வைக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னுமொரு விடயமும் இங்கு கவனிக்கக்கூடியது, ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்ட உரையில் எவ்விதமான கருத்தினையும் கூறவில்லை. அதே நேரம் மிக அண்மையில பிரதமரும் இந்த காலத்துல ஓய்வு பெற்றோருக்கு பெரிய அளவில் ஓய்வூதிய பிரச்சனை ஒன்று இல்லை என்றவாறு கருத்தினை கூறியதன் அடிப்படையில் இவர்கள் இந்த காலத்துல ஓய்வு பெற்றவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓகே, இதுதான் தற்போதைய சூழ்நிலை. ரைட், ஓய்வூதிய பிரச்சனை தீர்ப்பதற்கு ஓரளவேனும் முயற்சி எடுத்தமையானது வரவேற்கக்கூடியது. காலத்தின் கட்டாயமும் அதுதான். ஏன்னா புதிதாக இவர்கள் நியமனம் பெற்ற ஒரு அரசாங்கம், இதற்கு முன்பு இந்த கட்சி ஆட்சி ஒன்றை அமைத்ததில்லை. புதிய அரசாங்கம், இந்த அரசாங்கம் உருவாக்கப்படுவதற்கு ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் சார்பாக பலர் பல செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகவும் அறிய முடிகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.